எந்த கிளீனிங் பண்ணுறதை நம்ம வந்து சிரமம்னு நினைக்கிறோமோ அதை ரொம்ப ஈஸியாக கஷ்டப்பட்டு தேய்க்காமல், ரொம்ப நேரம் ஊற வைக்காமல், வாஷிங் மிஷினில் போடாமல், ப்ரஷ் போடாமல் நம்ம க்ளீனிங் பண்ணி உங்களுக்கு ரெண்டு மாதிரியான க்ளீனிங் டிப்பு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். Welcome back my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? எவ்வளோ அழுக்காக இருக்கிற தலைவாணி பாருங்களேன். இவ்வளோ அழுக்காக இருக்கிற தலைவாணியை நம்ம 10 நிமிஷத்தில் க்ளீன் பண்ண போகிறோம். ப்ரஷ் போடலை, கை வச்சு கூட தேய்க்கலப்பா. ஊற வைக்கிறோம், எடுக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கு தேவை வந்து ஹாட் வாட்டர் பிடிச்சிக்கிறோங்க. ஒரு கரண்டி வினிகர் போடுங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுங்க. நான் ஒரு ஸ்பூனு தான் போடுறேன். ஓகே, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. தண்ணி வந்து கொஞ்சம் சுடு தண்ணியாக எடுத்துக்கிறேங்க, ஹாட் வாட்டர் எடுத்துக்கிறேங்க. அப்புறம் 5லேருந்து 10 நிமிஷம் அந்த தலானியை நீங்கள் உள்ளுக்கு வச்சு நல்லாவே நல்லாவே உள்ளுக்குள்ளே வச்சு அமுக்கி வச்சுக்கிறேங்க. நான் 10 நிமிஷம்லாம் வைக்கல, வெறும் 5 நிமிஷம் மட்டும் தான் வைக்கிறேன். நீங்கள் 10 நிமிஷம் வச்சுக்கிறேங்க. நம்மளுக்கு பேக்கிங் சோடாவும் வினிகரும் அந்த ஹாட் வாட்டரும் நம்மளுடைய அழுக்குகளை வந்து ஃபஸ்ட்டு அழுக்குகளை நம்மளுக்கு உங்களுக்கு வந்து வெளியாகிக்கிறோம். அவள் தலானி நம்மளுக்கு மேலே வர்றதுனால நல்லா கனத்த துணி வாளியை தூக்கி அதில் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் ஊறுது. இந்த பக்கம் மறுபடியும் என்ன செய்யுங்க, இன்னொரு வாளியில் வந்து வாஷிங் பவுட்ரு, துணிக்கு போடுற வாஷிங் பவுட்ரோ லிக்யூட்டோ ஒரு கரண்டி போடுங்களேன். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கிறேன். அப்புறம் ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இது போதும், நம்மளுக்கு ஊறினது போதும். ஓரளவு அழுக்கு நல்லா வெளியேறிச்சு. ஓகே, இது வெறும் 5 நிமிஷம் மட்டும்தான் ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம்லாம் நீங்கள் ஊற வச்சீங்கன்னா இன்னும் பளி பளன்னு போயிடுவாங்க இவங்க. இப்போ இதை எடுத்து இந்த சைடு போடுங்க. ஓகேயா, தண்ணியை வந்து நம்மளுடைய சுடுதண்ணி வாட்டர் ஹீட்டருக்கு வந்து கொஞ்சம் மெதுவாக திறந்தா தான் நல்லா கொதிக்க கொதிக்க வரும். கையெல்லாம் வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கொதிக்கும். இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு அழுக்க காட்டுறேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு அழுக்க இருக்கும். இப்போ இதை வந்து ஊற்றிடுங்க. ஓகேயா, வாஷிங் பவுடரும் ஹாட் வாட்டரும் மட்டும் ஊற்றி நம்ம தலானியை ஊறிக்கிட்டு இருக்கு. இதில் இப்போ உங்களுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறட்டும். எனக்கு இதுவும் 5 நிமிஷம் தான். மொத்தத்தில் இந்த தலானி துவைக்கிறதுக்கு எனக்கு வந்து வெறும் 10 நிமிஷம் மட்டும் தான் டைம் ஆச்சு. ஊறுற டைம் நம்மளுக்கு 10 நிமிஷம் நல்லாவே ஊறட்டும். நல்லா இது வந்து ஈரமாக இருக்கிறனால நல்லா தண்ணியை நல்லா இது பண்ணிக்கிடுச்சு. ஓகே, நல்லா அமுக்கி வச்சோன்னு நல்லாவே நின்றுக்கிட்டாங்க. இப்போது நல்லா தண்ணி நல்லா கொதிக்குது. முக்கியமாக கொதி தண்ணியில் போடுங்க. இதே டிப்பை நீங்கள் வாஷிங் மிஷின்லேயே நீங்கள் யூஸ் பண்ணலாம் இதுக்கு. ஓகேயா, வாஷிங் மிஷினில் நீங்கள் வந்து ஹாட் வாட்டர்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதே டிப்பை யூஸ் பண்ணலாம். நல்லாவே துவைச்சிரும். இந்த மாதிரி தலானியெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து துவைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பளபளன்னு இருக்கும். கொஞ்சம் வாசத்துக்கு வேண்டாம் கம்பவுண்டு கூட நீங்கள் போட்டுக்கரலாம்.
இப்போ இதையே நல்லா எடுத்துருங்க, போதும், அவ்வளோதான். நான் மொத்தம் இன்றைக்கி வந்து 5 தலைவாணி, இந்த மாதிரி தலைவாணி வந்து 5 தலைவாணி வந்து நான் வந்து துவைச்சேன்ப்பா. உங்கள்கிட்ட வீடியோ எடுத்ததுக்கு 2 தான் எடுத்துருக்கிறேன். ஓகேயா? ஏன்னா எல்லாத்தையும் காட்ட முடியாது, நம்மளுக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ 2 மட்டும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஊற வச்சு துவைச்சி காட்டுறேன். 3 வந்து காலைல துவைச்சாச்சு. இதே டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு நல்லா ஒரு கொட்டாச்சு. அப்புறம் தான் வீடியோவே எடுத்தேன். அவ்வளோ தண்ணி வடிஞ்சதோடு நீங்கள் எடுத்து காய வச்சிட வேண்டியது. இது வாஷிங் மிஷினோட நீங்கள் காய வச்சுக்கிறலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குது, காயறதுக்கு லேட்டாகும், நீங்கள் நாளைக்கே இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் காய வச்சுக்கலாம். தண்ணி வடியட்டும், வடிஞ்சோம் நம்ம கொண்டு போய் காய போட்டுருவோம். நான் வந்து 6 நிமிஷத்துக்கு வந்து வாஷிங் மிஷினில் வச்சு நான் இதை வந்து காய வச்சு தான் நான் வந்து போடுறேன்ப்பா. சரியா? உங்கள் வசதியத்தக்கன பார்த்துக்கிறேங்க. ஓகே, இது காலையில் துவைச்சி போட்டது. இதே மாதிரி தான் வாஷ் பண்ணேன். வாஷிங் மிஷினில் மட்டும் வச்சு காய வச்சாச்சு. 3 தலைவாணியை தப்பியாச்சு. ஓகே, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி தலைவாணியே நிறையா இருக்கும். யூஸ் பண்ணுறது எதுவோ அதை மட்டும் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கிற வேண்டியது தான். எல்லா தலைவாணியும் காயுது. மறுநாள் வந்து நம்ம காய வச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்புல போகலாமா? ஒரு சில மசாலா தூள்கள் நம்ம சொந்தமாக செஞ்சால் தாப்பா திருப்தியாக இருக்கும். அந்த வேளை சுக்குத்தூள், ஏலக்காய் தூள், கரம் மசாலா, பிரியாணி தூளை நீங்கள் சொந்தமாக செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து அது என்ன டீ தூள், மசாலா டீ, அதுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் சுக்குமல்லி காஃபிலாம் நீங்கள் சொந்தமாக செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்கவே மாட்டியப்பா, ரொம்ப ஈஸி. இப்போ வந்து நம்ம வந்து ஏலக்காய் தூள் சொல்லி காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி டப்பு டப்புன்னு தெறிக்கணும். அந்த சூட்லேயே அப்படி தெறிக்கும். அதோட அடுப்பு அடைச்சிருங்க. அந்த சூட்லேயே அடுப்பு அடைச்சிட்டு நல்லா அப்படி கிண்டி விடுங்க. இல்லைன்னா என்ன செய்யுங்க, ஒரு தட்டில் கொட்டிடுங்க. ஓகேயா? நம்ம இன்றைக்கி வந்து 3 வகையான தூள்கள் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ லேசாக ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா அரைங்க. அரைச்சிக்கிட்டு இருக்கையிலேயே ஒரு பொருளை எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் அரைச்சி இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக வரும். நான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் நைஸாக அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி போடுங்க. இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டு மறுபடியும் நீங்கள் அரைங்க. உங்களுக்கு நல்லா கடையில் கிடைக்கிறத விட சூப்பரான ஏலக்காய் தூள் அப்படியே சாஃப்டாக, அதாவது நைஸாக உங்களுக்கு வந்துடும். சாஃப்டாக வராது, நைஸாக வரும். ஓகே, நைஸாக அழகாக சூப்பராக வந்துடும். இதை நீங்கள் சலிச்சு கூட வச்சுக்கிறலாம். நான் சலிக்கலாம் இல்லை, அப்படியே ஒரு பேப்பரில் கொட்டுங்க. ஒரு A4 paper உங்கள் வீட்டில் இருக்கும்ல, அதில் அப்படியே கொட்டுங்க. அது ஆறட்டும். ஆறுனப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்க. ஓகேயா? இப்போ அதை ஆறிக்கிட்டு இருக்கையிலே இப்போ வாங்க சுக்குத்தூளை செய்யலாம். சுக்கையும் அதே மாதிரியே எடுத்து கழுவி காய வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்து வருங்க. வறுத்துக்கிட்டு இருக்கையிலேயே நீங்கள் கொஞ்சம் வெள்ளை பக்குவத்துக்கு வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லா சூடு இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கையில் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இடித்து தான் நீங்கள் மிக்சியில் போடணும். இல்லைன்னா நார் நாராக ரொம்ப வரும், நார் நாராக வரும். நம்ம சலிச்சு தான் எடுக்கணும். ஓகேயா? நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ வந்து அரை வேக்காடாக நம்ம வந்து வறுத்துருக்குறோம். இதை நல்லா இடிக்கணும். இடித்தா அப்படியே நாராத்தான் அப்படியே தான் வரும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு இடிபடாது. நீங்கள் இந்த அளவுக்கு வறுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி உடச்சின்னா உங்களுக்கு உடையும்.
ஓகே, ஏன்னா நம்ம வந்து அப்போல்லாம் நம்ம அம்மம்மாவுடைய காலத்துலலாம் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, சுக்கை வந்து சுட்டு வந்து சுக்கு ஆனம்லாம் காய்ச்சுவாங்கல்ல, அந்த டிப்பு தான் இது. ஒன்றுமே இல்லை, நம்ம அடுப்பில் சுடாமல் நம்ம கடாயில் வந்து வறுக்கிறோம், குவாலியில் வறுக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இந்த அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆன பிறகு, கொஞ்சம் ஆறின பிறகு நீங்கள் இப்படி மிக்சியில் போடுங்களேன். போட்டு இப்படி உடச்சிங்கன்னா உங்களுக்கு உடையணும் சுக்கு. அப்போ இது இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே உங்கள் மிக்சி வந்து நல்லாவே சுற்றிடும். ரொம்ப சத்தம் வராது, நார் நாராகவும் போகாது, மிக்சி நம்மளுக்கு கெட்டும் போகாது. ஓகேயா? இப்போ பாருங்கள், சூப்பரான தூள் ரெடி பண்ணிட்டோம். சுக்கு தூள் வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் சலிச்சு கூட வச்சுக்கிறலாம்ப்பா. நான் எனக்கு ஏலக்காய் தூளையும் சலிக்கலை, நான் சுக்கு தூளையும் சலிக்கலை. எனக்கு இதுவே ஓகே இருந்துச்சு. இது தேனில் குழப்பி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடுமையான இருமல், அப்புறம் வந்து இழப்புலாம் சில பேருக்கு சரியாக வரும், ஒரு சிலருக்கு சரியாக வரும். ஓகேயா? இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபிக்கெல்லாம் நம்ம சுக்குலாம் போடுவோம். சில நேரத்தில் சுக்கானம் காய்ச்சுவோம். ரொம்ப இருமலாக இருக்கும், அதுக்கு நம்ம தேன் குழப்பி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வேணும். அதனால் நம்ம ஏலக்காய் தூளும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும், சுக்கு தூளும் கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பிரியாணி தூள், கரம் மசாலா. கரம் மசாலா இருந்தால் கூட நம்ம பிரியாணி ஆக்கிடலாம்ப்பா. இந்த மாதிரி தூளுகள்லாம் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கிறணும் உங்களுக்கு தேவையான தூளுகளை. இப்போ மிளகை போட்டு நல்லா வருங்க. மிளகை வறுத்துக்கிட்டு கீழே நல்லா சூடாயிரும், ரொம்ப கரையிறக்கூடாது. நல்லா சூடானதோட அடுப்பு அடைச்சிட்டு அந்த சூட்லேயே லேசாக வருங்க. வறுத்துட்டு மிக்சியிலுக்கு மாற்றிடுங்க. மிக்சிக்கு மாற்றும் போது நீங்கள் வெது வெதுப்பு அருகிலே இந்த தூள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா சீக்கிரமாகவே தூளாயிரும். ஓகேயா? நான் வந்து கரம் மசாலா, பிரியாணி தூள், மிளகுத்தூள், ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், அப்புறம் ஜீரகத்தூள் எல்லாமே நான் ரெடி பண்ணிடுவேன். சில்லி பேஸ்ட்டு இது ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். நல்லா தூளாயிருச்சு. இப்போ ஆற வச்சிடணும். ஏன் ஆற வைக்கிறோம் அப்படின்னா இல்லை கட்டி உளுந்து போயிடும். அதனால் கொஞ்சமாக செய்கிறீங்களோ நிறையா செய்கிறீங்களோ ஆற வச்சு பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூளையும் சுக்கு தூளையும் நீங்கள் வெளியே வைக்காதீங்கப்பா. வெளியே வச்சுன்னா உங்களுக்கு நிறம் மாறிடும். நீங்கள் வந்து ஐஸ் பெட்டி உள்ளுக்கு வச்சுருங்க. ஓகேயா? காய்கறிகள்லாம் வைப்போம்ல அந்த இடத்துக்கிட்டலாம் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து ஒரு வருஷம்னாலும் உங்களுக்கு வாசமும் மாறாது, நிறமும் மாறாது. மற்ற தூள்லாம் வெளியே வச்சுக்கிற வேண்டியது. அடுத்த பகுதி வந்து ரொம்ப முக்கியமான பகுதிப்பா. கால் மிதியை ரொம்ப ஈஸியாக நம்ம துவைக்க போகிறோம். இதை விட ஈஸியாக யாருமே செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்காவான டிப்பு. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம வந்து ப்ரஷ் போட கிடையாது, உட்காந்து தேய்க்க கிடையாது, வாஷிங் மிஷினில் போட கிடையாது. நம்மளுக்கு வந்து ஒரு 50 மில்லி அளவுக்கு இந்த லிக்விட் வேணும். எலுமிச்சம்பழத்துடைய லிக்விட் வேணும். எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து பேக்கிங் சோடா, ஷேம்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச லிக்விட்டு 50 மில்லி அளவுக்கு ஊற்றுங்க. ஊற்றி ஹாட் வாட்டர் திறந்துக்கிறங்க. திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கால் மிதியை வந்து இதுக்குள்ளே வைங்க. 5 நிமிஷம் உங்களுக்கு ஊறட்டும். அந்த ஊறின அழுக்கை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இது வந்து வேலை செய்யுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓகேயா? இந்த பொருள் இல்லைன்னா என்ன செய்யணும்னு கேட்பீங்க. ஒரு கரண்டி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம் சாறு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஷேம்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகேயா?
5 நிமிஷம் இது ஊறிக்கிட்டு இருக்குது. இந்த சைடு நம்ம பார்க்கலாம். மறுபடியும் இன்னொரு வாளியில் நீங்கள் என்ன செய்யுங்க, ஹாட் வாட்டர் பிடிச்சிக்கிறங்க. பிடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுட்ரு இல்லை வாஷிங் லிக்விட் போடுங்க. துணிக்கு போடுற வாஷிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. தண்ணி நல்லா ஹாட்டாக வச்சுக்கிறோங்க. நம்மளுக்கு மெதுவாக வச்சா தான் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சுடுதண்ணி நல்லாவே வரும். கொதிக்க கொதிக்க வேணும் அப்படின்னா அப்படி தான் வைக்கணும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு, வெறும் 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஊறிடுச்சு. இந்த சைடு நம்மளுக்கு 5 நிமிஷம் ஊறணும். அப்புறம் மறுபடியும் அந்த சைடு ஒரு 5 நிமிஷம் ஊறணும். 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். முடிஞ்சிருச்சு. ப்ரஷ்லாம் போட வேண்டியதில்லை, உட்காந்து தேய்க்க வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியான க்ளீனிங் டிப்புப்பா இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நானே தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நம்ம இனிமேல் இப்படி தாப்பா செய்யணும் அப்படின்னு நானே முடிவு பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு செய்யுங்களேன், நீங்களும் முடிவு பண்ணுவீங்க என்ன மாதிரியே. இதுக்கு மேலே கால் மிதி துவைக்கிறதா இருந்தால் ரொம்ப கஷ்டப்படாமல் நீங்கள் துவைச்சிடலாம். ஓகே, அப்புறம் அந்த சைடு நம்ம சோப்பும் இப்போ நான் சுடு தண்ணியை ஊற வச்சோம்னா அது அந்த பக்கத்தில் இன்னொரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம வந்து வாஷ் பண்ணிட வேண்டியதான். முடிஞ்சிருச்சு வேலை. நம்ம வந்து தேய்க்கிறதுக்கு வேலை இல்லை, ஊற வைக்கிறதுக்கு இது இல்லை. எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். 5 நிமிஷம் ஊறினதுக்கே 2 வாரம் சென்று தான் கால் மிதி துவைப்பேன். 2 வாரத்துக்கு இவ்வளோ அழுக்கு இருக்குது. இப்போ வந்து நம்ம ரெண்டாவது தண்ணி சோப்பு போடுறோம், வாஷிங் பவுடரும், அதுக்கப்புறம் ஹாட் வாட்டரும் ஊற்றுனது. ஓகே, இந்த சைடு வந்து நல்லா தண்ணியை பிடிச்சிக்கிறோங்க. அதுவும் சுடு தண்ணி தான்ப்பா நான் பிடிக்கிறேன். ஓகே, பிடிச்சிக்கிறேங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த அழுக்கு இங்கே பாருங்களேன். அந்த பக்கம் நீங்கள் ரெண்டாவது அழுக்கு. ஓகே, இதுலேயே உங்களுக்கு எல்லா அழுக்குமே வெளியாயிருச்சு. உங்களுக்கு அந்த தண்ணி பார்த்திங்களா எவ்வளோ சுத்தமாக இருக்குண்டு. அப்போ நம்மளுடைய கால் மிதியோட அழுக்கு ஃபுல்லாக எல்லாமே ஃபஸ்ட்டு தண்ணியிலே எல்லாமே வந்துருச்சுப்பா. அப்புறம் தண்ணி வடிஞ்சோன்னு நீங்கள் எடுத்து காய போட்டுருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. எவ்வளோ கஷ்டம்னு நினைக்கிறோமோ அந்த வேலை நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியாக முடியுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அவ்வளோதான்ப்பா, தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து காய போட்டுற வேண்டியது. காஞ்சி போனதோட உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருங்க. 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா, இப்போ நம்மளுக்கு எல்லா கால் மிதியுமே காஞ்சிருச்சு. நான் உங்கள்கிட்ட காட்டினது வந்து 4 நாள் கால் மிதி மட்டும் தான் உங்களுக்கு கிளீனிங் காட்டினேன். ஆனால் வந்து நான் வந்து நிறையவே துவைச்சேன்ப்பா இதே டிப்பை யூஸ் பண்ணி. ஓகேயா, நல்லா பளிச்சு பளிச்சுன்னு பிரித்து எதுக்குமே ப்ரஷ் போடவே இல்லை. உங்கள்கிட்ட என்ன காட்டணும் அதே தான். எல்லா வகையான கால் மிதிக்கு நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு, ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீனிங் பண்ணிடலாம். இன்றைக்கி 2 வகையான க்ளீனிங் டிப்பு உங்களுக்கு போட்டிருக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழுக வளமுடன்.